ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். பிளைட் ஏற வந்த கருணாஸ் பேக்கில் கேட்ட அபாய சத்தம், ரவுண்டப் செய்த அதிகாரிகள், ஏர்போர்ட்டில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். தினம்தோறும் சென்னையிலிருந்து திருச்சிக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஜூன் இரண்டாம் தேதி காலையில் பயணிகள் விமானம் திட்டமிட்டபடி சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாராகி கொண்டிருந்தது. அதையொட்டி அந்த விமானத்தில் பயணம் செய்ய வந்த பயணிகளின் உடைமைகளையும் பயணிகளையும் சென்னை விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் பரிசோதித்தனர். அதன் பின்னர் பயணிகளை விமானத்திற்கு அனுப்பி கொண்டிருந்தனர். அப்போது முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான நடிகர் கருணாஸ் விமானத்தில் சென்னையிலிருந்து திருச்சி செல்வதற்காக வந்திருந்தார். எப்போதும் போல் அவருடைய கைப்பையை சென்னை விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் ஸ்கேன் மூலம் சோதனை செய்தனர். அப்போது திடீரென கருணாஸ் கொண்டு வந்த அந்த கைப்பையில் வெடிபொருள் இருப்பதற்கான எச்சரிக்கை அலாரம் ஒலித்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த கைப்பையை தனியே எடுத்து வைத்துவிட்டு கருணாசிடம் விசாரித்தனர். அப்போது கருணாஸ் அந்த கைப்பையில் அபாயகரமான பொருட்கள் எதுவும் இல்லை என்று அதிகாரிகளிடம் மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆனால் சந்தேகமடைந்த பாதுகாப்பு அதிகாரிகள் கைப்பையை திறந்து பார்த்து பரிசோதித்தனர். அதனுள் இரண்டு பாக்ஸுகள் இருந்துள்ளன. அதை எடுத்து அதிகாரிகள் திறந்து பார்த்துள்ளனர். அதில் ஒவ்வொன்றிலும் இருபது துப்பாக்கி குண்டுகள் வீதம் மொத்தம் நாற்பது லைவ் துப்பாக்கி குண்டுகள் இருந்தன. அவைகள் அனைத்தும் கை துப்பாக்கியில் பயன்படுத்தக்கூடிய முப்பத்தி இரண்டு எம் எம் ரக குண்டுகள் என்று கூறப்படுகிறது. நடிகர் கருணாஸ் பையில் எதுவும் இல்லை என்று கூறிய நிலையில் எப்படி பையில் துப்பாக்கி குண்டுகள் வந்தது என்று பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். மேலும் கருணாஸ் கொண்டு வந்த பையில் இருந்த துப்பாக்கி குண்டுகளை பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து பாதுகாப்பு அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் போது பேசிய கருணாஸ், நான் துப்பாக்கி லைசன்ஸ் ஹோல்டர். இந்த தோட்டாக்கள் அனைத்தும் என்னிடம் உள்ள கை துப்பாக்கியில் பயன்படுத்துவதற்காக தான். விமானத்தில் குண்டுகளை எடுத்துச் செல்லக்கூடாது என்று விதி இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் அவசரமாக புறப்பட்டு வந்ததால் பையில் இருந்த துப்பாக்கி குண்டுகள் பாக்ஸுகளை நான் கவனிக்கவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் தனது துப்பாக்கி லைசன்ஸ் மற்றும் புதுப்பித்த ஆவணங்களையும் அவர் காட்டியதாக கூறப்படுகிறது. அவசரமாக விமான நிலையம் வந்ததால் கவனக்குறைவாக குண்டுகள் இருந்த பையை கொண்டு வந்ததாக அதிகாரிகளிடம் வருத்தம் தெரிவித்துள்ளார். ஆனாலும் பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு விதிமுறைகளின்படி துப்பாக்கி குண்டுகளை விமானத்தில் எடுத்துச் செல்வது தவறு, எனவே உங்களை இந்த விமானத்தில் பயணிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியதோடு கருணாசின் திருச்சி விமான பயணத்தையும் ரத்து செய்தனர். அதன் பிறகு ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு கருணாசிடம் பறிமுதல் செய்த துப்பாக்கி குண்டுகளை கொடுத்து இனிமேல் இப்படி செய்யாதீர்கள் என எச்சரித்து அதிகாரிகள் அனுப்பி வைத்தனர். இதையடுத்து கருணாஸ் காரில் திருச்சி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் திருச்சி செல்ல வேண்டிய பயணிகள் விமானம் முப்பது நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.